எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தா சிக்கன் சாப்ஸ் தாங்க நம்ம பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த சிக்கன் சாப்ஸ் வந்து நம்ம வந்து ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், நெய்ச்சோருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், பரோட்டா, சப்பாத்தி, இடியப்பம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க, அதுக்கு நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒரு நூறு கிராம் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கடலை எண்ணெயில் செஞ்சால் தான் நல்லா வாசனையாக இருக்கும் சாப்ஸு. ஒரு நூறு கிராம் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நூற்றம்பது கிராம் சாம்பார் வெங்காயத்தை வந்து நான் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். நைஸாக இல்லை, ஒரு குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன். சாம்பார் வெங்காயம் போடும்போது அந்த சாப்ஸ் வந்து நல்லா டேஸ்டியாக ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு நூற்றம் ஒரு நூற்றம்பது கிராம் சாம்பார் வெங்காயத்தை வந்து நான் வந்து நைஸாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். எண்ணெய் சூடு வரணுன்னே அவசியம் இல்லைங்க, நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். நான் அடுப்பில் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். வாங்க, இப்போ நம்ம வெங்காயம் அரைச்சி போட்டிருக்கிறோம். நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து அப்படியே தலை தலைன்னு எல்லாம் இதில் வந்து வேகணும்னு அவசியம் இல்லை, சிம்மில் தான் இருக்குது. அப்படியே அப்படியே நம்ம ஒவ்வொரு மசாலாவாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து chilli masala, chicken chilli masala இருக்கு இல்லையா, சிக்கன் சில்லி மசாலா வந்து நம்ம வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சிக்கன் சில்லி மசாலா இது வந்து சக்தி கம்பெனியில் உள்ளது போட்டிருக்கேன். அடுத்து சீரகம் பாருங்கள், சீரகத்தூள் வந்து ஒரு அரை ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்புத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பெப்பர் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து எண்ணெயில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் வந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். அடுப்பை லேசாக இப்போ ஏற்றி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அந்த மசாலாலேயே. அடுத்ததாக சின்னதாக ரெண்டு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு சட்டுன்னு ஒரு சமையலுங்க. ஒரு அவசரமாக நம்ம வெளியில் போகிறோம், டக்குன்னு செஞ்சு வச்சுட்டு போகணுன்னா இந்த மாதிரி சட்டுன்னு ஒரு சிக்கன் மசாலாவை ரெடி பண்ணி நம்ம சிக்கனை கிரேவி பண்ணி வச்சுட்டு நம்ம போயிடலாம். இல்லையா நம்ம வீட்டுக்கு திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்களா, அவங்களுக்கு அவசரமாக சாப்பாடு வைக்கணுமா, உடனே ஒரு சிக்கன் செய்யணுமா, ஒரு சிக்கன் கிரேவி பண்ணணுமா, நம்ம உடனே இந்த மாதிரி ஒரு சிக்கனை வந்து நம்ம ரெடி பண்ணி டக்குன்னு ஒரு மசாலா கிரேவி ரெடி பண்ணி பாருங்கள். கிரேவி இப்போயே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வாங்க, இந்த மசாலா நல்லா கொஞ்சம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மசாலாவில் வந்து இந்த தண்ணியில் நல்லா கொதித்து வரட்டும். இதுக்கப்புறமா நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். இது சட்டுன்னு ஒரு சமையலுங்க. நம்ம எவ்வளோ சீக்கிரம் ஒரு சிக்கன் கிரேவி பண்ணுறோமோ அந்த மாதிரி செய்கிறதுக்கு ஒரு சட்டுன்னு ஒரு சிக்கன் கிரேவி. இது வந்து சிக்கன் சாப்ஸு. பாருங்கள், மசாலா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சிக்கனை வந்து சேர்த்துக்கணும். சாப்ஸுக்கு நம்ம நல்லா கழுவி வச்சுருக்கோம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு. சிக்கன் இப்படியே வேகட்டும். நம்ம ஆல்ரெடி தண்ணி ஊற்றிருக்கணும் சிக்கனில், மசாலாவில். சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும், அதனால நல்லா சிக்கனும் கொதிக்குது. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுட்டு சிக்கன் வந்து சிம்மில் வச்சிடலாம். அந்த சிம்மிலே நல்லா வெந்து வரட்டும் சிக்கன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக ஒரு டக்குன்னு ஒரு சிக்கன் சாப்ஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ஒரு அவசரமாக வெளியில் போகணுன்னாலோ இல்லை நம்ம வீட்டுக்கு ஒரு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாலோ நம்ம ஒரு சிக்கன் கிரேவி செய்யணுன்னா இந்த மாதிரி இந்த சிக்கன் சாப்ஸ் செஞ்சுருங்க. இதில் ஒதுக்கிறதுக்கே எந்த வேலையுமே இல்லை. நம்ம போட்ட பொருள் எதுவுமே தெரியலை. தக்காளி கூட நல்லா வெந்துருச்சு. நம்ம வெங்காயத்தையும் நம்ம வந்து சாம்பார் வெங்காயத்தில் செய்யும் போது தான் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அருமையாக இருக்குது. இல்லை நம்ம வந்து கொத்தமல்லி தூவி வந்து நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோ அருமையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க இந்த சிக்கன் சாப்ஸு. லைட்டாக ஒரு நூல் உப்பு கம்மியாக இருந்துச்சு, போட்டுக்கிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் சிக்கன் சாப்ஸ் செய்யுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த சிக்கன் சாப்ஸு.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.